பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. யோவான் 6:35. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நேற்றைய நற்செய்தியின் தொடர்ச்சியாக இன்று கடவுள் அனுப்பியவரை நம்புங்கள் என்று இயேசு சொல்ல, நாங்கள் நம்புவதற்கு ஒரு அடையாளம் காட்டும் என்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை மோசேதான் மிகப்பெரிய இறைவாக்கினர். ஏனென்றால் இவர் மன்னாவை பொழியச் செய்தார். ஆனால் மன்னாவை பொழியச் செய்தவர் ஆண்டவர் தாம் என்பதை மறந்திருந்தார்கள். இயேசு தன்னை பற்றி கூறிய உருவகங்களில் மிகச் சிறப்பானது தன்னை உணவு என்றது. உடலில் உயிரை தக்க வைப்பது உணவு. உடலை மட்டுமல்ல, உறவை வளர்ப்பதும் உணவுதான். அடுத்தவர் வீட்டில் கை நனைப்பதால் தானே ஒரு புதிய உறவு ஊற்றெடுக்கிறது. நமது ஒவ்வொரு இயக்கத்திலும் உணவுக்கான தேடல் இருக்கிறது. அதனால் தான் அம்மக்கள் இயேசுவை தேடினார்கள். ஏனென்றால் இயேசு அவர்களுக்கு உணவு கொடுத்தார். அவர்களை பொறுத்தவரை அவர் கொடுத்த அப்பங்கள் ஏற்கனவே இருந்தவற்றில் இருந்து பலுகச் செய்தவை, மேலிருந்து விழுந்தவை அல்ல. ஏனென்றால் மெசியா என்றால் அவர் வானிலிருந்து மன்னாவை பொழியக்கூடியவர் என்பது அவர்களது புரிதல். ஆனால் மெசியாவே மன்னாவாக இறங்கி வந்திருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே அரும் அடையாளம் கேட்டார்கள். அவர்களது அவநம்பிக்கை அவர்களின் கண்களை மறைத்தது. புனித ஸ்தேவானின் நம்பிக்கை அவரது அகக்கண்களை திறந்தது. அதனால் ஆண்டவரை முகமுகமாக கண்டார். திருப்பாடல் 78 வாக்கியம் 24 அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் என்ற வரிகள் இறைவனையே குறிக்கிறது, மோசேயை அல்ல. அதுபோல வானத்து உணவு என்பது வார்த்தை மாமிசமான இயேசுவை குறிக்கிறது. உண்பதற்கு மீனை கேட்பவனுக்கு தூண்டலை கொடு என்ற சீன பழமொழி நிலையான வாழ்விற்கான ஆதாரத்தை வலியுறுத்துகிறது. இதையே இயேசு என்று முன்வைக்கிறார். வயிற்று பசி, அறிவு பசி இவற்றை தேடுபவர்களுக்கு மேலும் மேலும் பசிக்கிறது. ஆனால் பசி ஒருவருக்கு மற்ற பசிகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. எனவே நமது ஆன்மீக உணவான இயேசுவை தேடுவோம். அப்பொழுது எங்களுடைய மனம் நிறையும். இந்த பொல்லாத காலத்திலே ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்களாக எங்களையும் இந்த உலகத்தில் வாழுகின்ற மக்களையும் காப்பாற்றும்படி அவரிடமே வேண்டுவோம். செபிக்கின்ற மனநிலையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.